வணக்கம் உறவுகளே, இன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போகிறோம். வாங்க அனைவரும் சாமியை கண்டு தரிசிக்கலாம். இது எங்கே இருக்குதுன்னா பெங்களூரில் முத்தன்பாளையா RTO ரோடில் இருக்குது இந்த கோயில். நல்ல பிரசித்த பெற்ற சிவன் ஆலயம் ஸ்ரீ லக்ஷ்மி வெங்கடேஸ்வரா சுவாமி. நாங்கள் இங்கே நிறைய வாட்டி போயிருக்கோம். ரெகுலர் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை அந்த டைமில் விசேஷ டைமுக்கும் போவோம். நல்லா கூட்டமாக இருக்கும். இன்றைக்கி போகும்போது கூட்டம் இல்லை எதுவும். அதனால தான் இந்த வீடியோலாம் எடுக்க முடிஞ்சது. இல்லைன்னா எடுக்கவே முடியாது. வீடியோ எடுக்க விடவே மாட்டாங்க. நல்லா சாமி நல்லா பக்கத்தில் நின்று தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். இங்கே பாருங்கள், இது ஒரே கல்லில் ரெண்டு இதுவும் இருக்குது பாருங்கள். ஒன்று வெங்கடேஸ்வரா, அங்கே நாகம்மா ஆலயமும் இருக்குது. வெங்கடேஸ்வரா ஒரே கல்லில் வெங்கடேஸ்வராவும் இருக்குது, அந்த சிவனும் இருக்குது. இது பின்னாடி சுற்றி வர ஏரியா. இங்கே பாருங்க, அது ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அது நாக வடிவில் பண்ணியிருக்காங்க
கிணறு இது.
கிணறு. அங்கே அன்னைக்கு வந்துட்டு காலையில் 3 கல்யாணம் நடந்திருக்கு பொழுது. 2 பக்கம் உள்ள, ஒரு பக்கம் வெளியில் கல்யாண மண்டபம் ஒன்று வச்சுருக்காங்க கோயிலில். 3 கல்யாணம் அங்கேயே நடந்திருக்கு காலையில். ரொம்ப ஃபேமஸ் அது. அங்கே பாருங்கள், ஏழுமலையனுடைய நாமம் வந்துட்டு எவ்வளோ ஃபஸ்ட்டு இல்லை, அது இப்போ புதுசாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த கொடிமரம் மட்டும் இருக்கும், இப்போ அதை வச்சுருக்காங்க.
ಯಾಕೆ ಹೊಟ್ಟೋದೆ? ಮಾತಾಡ್ಬೇಕು ಬಾರೋ. ಎಲ್ಲ ಡ್ರೆಸ್ ಎಲ್ಲ ಇತ್ತು? ಬಾರ ಇಲ್ಲಿ.
சாயங்கால டைம், மேகமூட்டம், சூரியன் மறைங்கிற டைம் அது.
எல்லாம் பார்த்து.
நானும் என் மனைவியும் ஃபோட்டோ எடுத்துக்கிறோம்.
ಒಂದು ಮದುವೆ ಮಾಡಿದ್ದು.
அந்த வியூ பாயிண்ட்டுக்கோசரம் எல்லாம் கிராஸ் பண்ணி பார்க்குறேன், ஆனால் கரெக்டாக வரல. அது
அது
எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது.
அது டைல்ஸ் முள்ளு முள்ளுமே இருக்குது அது டைல்ஸு.
நைட்டில் பார்க்கறதுக்கு நல்லா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்ரீ லக்ஷ்மி வெங்கடேஸ்வரா சுவாமி ஆலயம், RTA road, Muthanpalayam, Bangalore. எல்லா சாமியும் இருக்குது. விநாயகர், அம்மன், நாகாத்தம்மன், சிவன், இது அப்புறம் பெருமாள், அப்புறம் வந்துட்டு இது கூட இவ கூட இருக்காங்க. ராமர், லக்ஷ்மணன், சீதா அவங்க இருக்காங்க. ஆஞ்சநேயர், அப்புறம் பைரவர், ஆஞ்சநேயர் தேவஸ்தானம், நாகாத்தம்மனுக்கு நிறைய சிலை வச்சுருக்காங்க. இந்த இடத்துல சுத்தம் இருக்குது. நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. பெங்களூரில் நாகாத்தம்ம சாமினா நல்லா நிறைய கும்பிடுவாங்க. எல்லா ஊர்லையும் கும்பிடுவாங்க. அங்கே இங்கே நிறைய கும்பிடுவாங்க. எங்கெங்கே புத்து இருக்கோ அந்த இடத்துலலாம் அபிஷேகம் பண்ணி நல்லா பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எல்லாம் இது வந்துட்டு நவகிரகம். அது நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க பாரு. நான் ஏற்கனவே ஒரு வாட்டி பண்டேஸ்வரா தேவஸ்தானத்துலேருந்து ஒரு நவகிரகம் போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி இந்த கோயிலில் வச்சுருக்காங்க நவகிரகம். அது கெங்கேரியில் இருக்குது. ஸ்ரீ பண்டேஸ்வரா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் அது அங்கேயும். இப்போ எல்லாம் இது ஜோடி ஜோடியாக வச்சுருக்காங்க. இது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு விதமாக இருக்குது. ஸ்ரீ லக்ஷ்மி வெங்கடேஸ்வரா.
Sri Lakshmi Venkateswara சுவாமி டெம்பிளா இது பேர், இந்த கோயிலுக்கு பேர்.
சாயங்காலம் ஃபுல்லாக அந்தி சாயஞ்ச நேரம். அதுக்கு இதெல்லாம் நிறைய செட்டிங் பண்ணதால பின்னாடி இருக்கிற மண்டபம் தெரியாமல் போச்சு. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிற்பங்கள்லாம் அவ்வளோ அழகாக செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை வீடியோ எடுக்க முடியாத மாதிரி எல்லாம் போட்டு மூடி வச்சுட்டாங்க. அங்கங்கே அங்கங்கே ஒரு ஒரு இது கட்டி எல்லாம் மறைஞ்சு போச்சு. அது இது வந்துட்டு என்ட்ரன்ஸ் ஆண்டது. என்ட்ரன்ஸ் வந்து கோயில் வியூ. அதை மண்டபம் கல்யாண மண்டபம் சொன்னால் அது கல்யாண மண்டபமாக கட்டிட்டாங்க. இங்கே நிறையா வந்து எல்லாம் புது வண்டி வாங்கிட்டு வந்து பூஜை போடுறது, எல்லாம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, எல்லா வேலையும் பண்ணுவாங்க இங்கே. அவ்வளோ ஃபேமஸ்ஸு. அது வைகுண்ட ஏகாதசிக்கு நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இந்த கோயிலில். மணிக்கணக்காக அவங்க போய் சாமி பார்க்கறது அவ்வளோ கஷ்டம். எல்லாம் பார்த்தாச்சு, கிளம்பிட்டோம்.
சாப்பிட்டோம், சாப்பிட்டோம், விடு.
வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம்.
சாப்பிட்டோம்.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது எங்கே தான் இருக்கும். அந்த காரு பக்கத்தில் போய் நிப்பாட்டு அண்ணாண்ட.
வீட்டுக்கு தான் போயின்னு இருக்கோம்.
இதே
மீண்டும் நன்றி, வணக்கம்.
இதுதான் நான் வந்து வாங்கிட்டு போயிருக்கேன். இதில் ஏ காரில் டச் ஆகும்.
எப்படி பாட்டு எவ்வளோ லாங்கில் வச்சுருந்தது பம்பு முன்னாடி அவங்க முன்னாடியே விட்டு.
மிச்சர் ரேட்டு எல்லாம் ஜாஸ்தி வேணாம்.